ஆஇஅதிமுக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட விவசாய அணி செயலாளர் வேங்கடமங்கலம் இரவி தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனத்தில் வாக்கு சேகரிப்பு. காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் பெரும்பாக்கம் ராஜசேகர் அவர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை நாடாளுமன்ற தேர்தலில் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என வேங்கமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் கல்யாணி ரவி, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட விவசாய அணி செயலாளரும் இரவி அவர்களின் தலைமையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மற்றும் கூட்டணி கட்சிகள் இணைந்து இரட்டை இலை சின்னத்திற்கு வேங்கடமங்கலம், பொன்மார், மாம்பாக்கம், கண்டிகை, ரத்தினமங்கலம் அனைத்து ஊராட்சிகளும் வாக்கு சேகரிப்பில் நூற்றுக்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனத்தில் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் பேரணியாக சென்று வாக்கு சேகரித்தனர்.
மறந்தும் இருந்து விடாதீர்கள். உங்கள் பொன்னான வாக்குகளையும் வாக்குகளையும் மறந்தும் இருந்து விடாதீர்கள். உங்கள் பொன்னான வாக்குகளையும் கௌதம் அவர்களே, விவசாய அணி மாவட்ட கழக செயலாளரும் விவசாய அணி அணி அவைத்தலைவருமான ரத்தினமங்கலத்தை சேர்ந்த கண்ணப்பன் அவர்களும் இலை டிராபிக் கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி விடுப்பா. வாக்காளர் பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, மறந்து விடாதீர்கள். உங்கள் ஸ்டேட் ஸ்டேட் பொன்னான உங்கள் பொன்னான வாக்குகளையும் முத்தான வாக்குகளையும் மணியான வாக்குகளையும் இரட்டை இலை சின்னத்தில் முத்திரையிடுமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். மறவாதீர், மறவாதீர், மறந்தும் இருந்து விடாதீர்கள். உங்கள் பொன்னான வாக்குகளையும் முத்தான வாக்குகளையும் இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை சின்னத்தில் முத்திரையிடுமாறு உங்களை வேண்டி.